ஹலோ நண்பா, போன வீடியோலேயே பார்த்தோம், பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் மறதி நோய் வந்துருச்சு. அன்னையிலிருந்து தான் ரெண்டு பேரும் முரண்பாடெல்லாம் சிக்கி தவிக்கிறாங்கன்னு. அப்போ நம்ம எதை மறந்தோமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா இந்த கான்ட்ராவர்சி, அதாவது முரண்பாடு வராது இல்லைங்களா? எதை மறந்தோம்? ஒன்று, ரெண்டு பேரும் வேறு வேறு கிரகத்திலேருந்து வந்தவங்கன்றதை மறந்துட்டோம். இன்னொன்று, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குதுங்கிறத மறந்துட்டோம். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுங்க. சரி, ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லட்டுங்களா? ஒரு பொண்ணு என்ன நினைப்பாங்க? இவன் என் மேலே அன்பு வச்சுருந்தான்னா இப்படியெல்லாம் நடந்திருப்பான், இதெல்லாம் எனக்கு பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பையன் என்ன நினைப்பாங்க? இவளுக்கு என் மேலே அன்பு இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருப்பா, இதெல்லாம் எனக்கு பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த நினப்பே நம்மளுக்கு வலி, ஏமாற்றம் இதெல்லாம் தருதுங்க. இங்கே விஷயமே எனக்கு பிடிக்கிறதெல்லாம் அவங்களுக்கும் பிடிக்கணும், நான் நடந்துக்கிற மாதிரி அவங்க நடந்துக்கணும், நான் அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி அவங்களும் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதாங்க. இதுவே இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். பையன் இப்படி தான் அன்பை வெளிப்படுத்துவான்னு பொண்ணும், பொண்ணு இப்படி தான் அன்பை வெளிப்படுத்துவான்னு பையனும் தெரிஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இந்த வலி வந்திருக்குமா? தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க வலிகள் குறையும், புரிதல் அதிகமாகும், நெருக்கங்கள் கூடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுட்டிங்கன்னா டெய்லியும் என்னென்ன வித்தியாசம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
இரட்டைக் கிழவி போல் இணைந்தே இருங்கள், பிரிந்தால் பொருளில்லை.